அப்போது சஞ்சய் தனது இருசக்கர வாகனத்தில் துரத்தி சிறுமியின் மீது மோதுவது போல் சென்றுள்ளார். அப்போது அங்கிருந்து சிறுமி காமக்கொடூரன் சஞ்சயிடமிருந்து தப்பித்து தனது சொந்த ஊருக்கு சென்று நடந்த சம்பவங்கள் பற்றி தனது தாயிடம் தெரிவித்துள்ளார். உடனடியாக பெற்றோர்கள் தாராபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். புகாரின் பேரில் பொறுப்பு இன்ஸ்பெக்டர் விஜயா தலைமையில் மகளிர் போலீசார் ஈரோடு சென்று மறைந்திருந்த சஞ்சயை பிடித்து தாராபுரம் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்தனர். அப்போது அவர்கள் விசாரித்த போது குண்டம் பகுதியில் தனது நண்பரின் திருமண நிகழ்ச்சிக்கு தனது மனைவி மற்றும் 2 வயது குழந்தையுடன் வந்ததாகவும், அப்போது சஞ்சய் தனது இருசக்கர வாகனத்தில் துரத்தி சிறுமியின் மீது மோதுவது போல் சென்றுள்ளார். அப்போது அங்கிருந்து சிறுமி காமக்கொடூரன் சஞ்சயிடமிருந்து தப்பித்து தனது சொந்த ஊருக்கு சென்று நடந்த சம்பவங்கள் பற்றி தனது தாயிடம் தெரிவித்துள்ளார். உடனடியாக பெற்றோர்கள் தாராபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். புகாரின் பேரில் பொறுப்பு இன்ஸ்பெக்டர் விஜயா தலைமையில் மகளிர் போலீசார் ஈரோடு சென்று மறைந்திருந்த சஞ்சயை பிடித்து தாராபுரம் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்தனர். அப்போது அவர்கள் விசாரித்த போது குண்டம் பகுதியில் தனது நண்பரின் திருமண நிகழ்ச்சிக்கு தனது மனைவி மற்றும் 2 வயது குழந்தையுடன் வந்ததாகவும், அப்போது திடீரென பள்ளி படிக்கும் 16 வயது சிறுமியை பார்த்தவுடன் தனக்கு ஆசை வந்ததாகவும் அதனால் சிறுமியிடம் தவறாக நடந்து கொண்டதாகவும் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டார். அதன் பிறகு சஞ்சய் திருப்பூர் மகிளா கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.